Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான மாங்காய் இனிப்பு பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பத்தே நிமிஷத்தில் சூப்பராக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இது தயிர் சாதம், புளி சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை விட சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். இந்த மாங்காய் சீசன் முடியறதுக்குள்ளே கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாங்காய் பச்சடி இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே சேர்ந்துருக்கிறதுனால இதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ இந்த மாங்காய் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அடிகனமான கடாய் எடுத்துக்கோங்க. இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த பச்சடி செய்கிறதுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கோங்க. அதிகம் சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ இந்த வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். இப்போ இந்த கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இந்த கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம காரத்துக்கு ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. நாம் இதில் காரத்துக்காக தனி மிளகாத்தூளும் சேர்ப்போம், அதனால் ரெண்டு காஞ்ச மிளகா மட்டும் போதும். இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவை சேர்த்துக்கலாம். மாங்காவை தோல் சீவியும் சேர்த்துக்கலாம், இல்லை நீங்கள் தோலோட கூட சேர்த்துக்கலாம். எப்படி செஞ்சாலும் சீக்கிரமாகவே நமக்கு வெந்து வந்துடும். நான் இப்போ தோல் சீவி ஒரு ரெண்டு பெரிய சைஸில் மாங்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணாலும் சரி, இல்லைன்னா கொஞ்சம் பெருசாக கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூளும் காரத்துக்காக தனி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்க்க வேண்டாம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம இனிப்பு எல்லாமே சேர்க்க போகிறதுனால நம்ம உப்பு நமக்கு லைட்டாக சேர்த்தா போதும். இப்போ சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ரொம்ப நேரம் வதக் வதக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த மாங்காய் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் டம்ளர்லேருந்து அரை டம்ளர் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. அதுலேயே நமக்கு நல்லா குழஞ்சி வெந்து வந்துடும். ஆனால் மாங்காய் நமக்கு நல்லா குழஞ்சி வெந்து வந்தால் தான் நமக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் இப்போ ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை வேக விட்டுடலாம். இப்போ இந்த மாங்காய் வேகிறதுக்காக ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுலேயே நமக்கு நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கும்போது நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம சேர்த்துருந்த தண்ணி கூட கரெக்டான அளவில் இருக்குது. இப்போ பாருங்கள், நமக்கு நல்லாவே குழஞ்சி வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ இது கூட நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்ககிட்ட வெல்லம் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் பொடிச்சு சேர்த்துக்கலாம். நம்ம இனிப்புக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த இனிப்பு நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுருங்க. வெல்லம் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் மட்டுமே வதங்கினா போதும்.
பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நமக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நமக்கு சூப்பராக இந்த மாங்காய் இனிப்பு பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இது செய்கிற டைமு ரொம்ப கம்மி தான், ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இது ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா போதும், அடிக்கடி மாங்காய் வாங்கி செஞ்சு பார்ப்பீங்க. இது கண்டிப்பாக சீசன் வரும்போது மட்டும் தான் செஞ்சு பார்க்க முடியும். அதனால் கண்டிப்பாக இப்போ மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். இது தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயுமே சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி மாங்காய் வச்சு இன்ஸ்டண்ட்டாக எப்படி மாங்காய் ஊறுகாய் செய்கிறது, கல்யாண வீட்டிலலாம் செய்வாங்கள்ல, அதே மாதிரி ஊறுகாய் எப்படி செய்கிறதுங்கிறது நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். கண்டிப்பாக தேவைப்படுறவங்க அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல்ட்ரா ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.